வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? மலேசியா ஒரு முஸ்லிம் நாடு. இங்கே ஆயிரக்கணக்கான இந்து கோவில்கள் இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டிற்கு வருகிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இந்துக்கள். இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றது. இப்போது ஒரு வளர்ந்த நாடாக உள்ளது. எனவே இன்றைய வீடியோவில் மலேசியா நாட்டை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம். எனவே எங்கும் தவிர்க்காமல் முழு வீடியோவையும் பாருங்கள். நீங்கள் விரும்பினால் வீடியோவை லைக், ஷேர் மற்றும் ஹைப் செய்யுங்கள். சமீபத்தில் மலேசியா உலகின் மலிவான நாடுகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே முதலில் அந்த நாட்டின் நாணயத்தை பற்றி அறிந்து கொள்வோம். மலேசிய நாணயம் ரிங்கெட் என்று அழைக்கப்படுகிறது. மலேசியாவின் முதல் பிரதமர் துங்கு அப்துல் ரகுமானின் புகைப்படம் அதில் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த நாட்டிற்கு செல்லும் பயணிகள் பணத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் இங்கே எல்லாம் மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது. அவர்களின் நாணயம் நமது நாணயத்தில் ஒரு ரிங்கெட் ஆகும். பத்தொன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்கும். இந்த நாட்டின் தலைநகரான கோலாலம்பூரில் ஒரு நாளைக்கு ஹோட்டல் அறை எடுக்க சுமார் ஐநூறு ரூபாய் செலவாகும். மீண்டும் இந்த நாட்டில் பெட்ரோல் விலை நமது ரூபாய் மதிப்பில் லிட்டருக்கு ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை உள்ளது. இது தவிர உங்களுக்கு பிடித்த உணவை, அது சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி, மிக குறைந்த விலையில் பெறலாம். மற்ற வளர்ந்த நாடுகளுடன் ஒப்பிடும்போது இந்த நாட்டில் வாழ்க்கை செலவு மிக குறைவு. எனவே செலவுகளை பற்றி யோசிக்காமல் இந்த நாட்டிற்கு செல்லலாம். இந்த நாட்டின் மக்கள் தொகை சுமார் மூன்று புள்ளி ஐந்து கோடி. இதில் அறுபத்தோரு சதவீதம் மலேசியர்கள், பதினாறு சதவீதம் சீனர்கள், பதினைந்து சதவீதம் இந்தியர்கள் மற்றும் எட்டு சதவீதம் பிற நாடுகளைச் சேர்ந்தவர்கள். இந்தியாவுக்கு அடுத்ததாக அதிக தமிழ் ஆரம்ப பள்ளிகள் இருக்கும் நாடு மலேசியாதான். அரசு பள்ளிகளில் கூட தமிழ் மொழிக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. கோலாலம்பூர், கிளாங், ஈப்போ போன்ற முக்கிய நகரங்களின் வளர்ச்சியில் தமிழர்களின் உழைப்பு மிக முக்கிய பங்கு வகித்தது. அதிகாரப்பூர்வமாக இது ஒரு முஸ்லீம் நாடு. ஆனால் இங்கு தோராயமாக நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்து கோவில்கள் உள்ளன. இவற்றை பார்த்தால் நாம் ஒரு முஸ்லீம் நாட்டில் இருக்கிறோம் என்று நீங்கள் உணர மாட்டீர்கள். இந்த நாடு தென்சீனக் கடலால் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று தீபகற்ப மலேசியா, மற்றொன்று கிழக்கு மலேசியா. இந்த நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழி மலாய். ஆனால் கல்வி மற்றும் பொருளாதாரத்திற்காக ஆங்கிலம் பரவலாக பேசப்படுகிறது. உலகிலேயே மிக உயர்ந்த அரசு குடும்பம் மலேசியாவில் உள்ளது. இன்று மலேசியாவில் ஏழு அரசு குடும்பங்கள் உள்ளன. வழக்கப்படி ஐந்து வருடங்களுக்கு ஒருமுறை ஒருவர் ராஜாவாக ஆகிறார். ஆனால் நாட்டை நடத்துபவர் அந்த நாட்டின் பிரதமர் மட்டுமே. இந்த நாட்டு மக்கள் திரைப்படங்களை மிகவும் விரும்புகிறார்கள். இங்கு ஆண்டுதோறும் சுமார் ஐம்பது முதல் நூறு திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. இவற்றுடன் அவர்கள் சுமார் நானூறு தொலைக்காட்சி தொடர்களையும் தயாரிக்கிறார்கள். இந்த நாட்டில் சுமார் இருநூற்று அறுபது திரையரங்குகள் உள்ளன. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் மக்கள் பெரும்பாலும் கட்டிப்பிடித்து முத்தமிடும் ஒரு மாநிலத்தில் ஒரு திரையரங்கு இருந்தது. அதை தடுக்க திரையரங்கில் விளக்குகள் எரிய வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்டனர். நம் நாட்டின் கலாச்சாரமும் மலேசிய கலாச்சாரமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானவை. நம் நாட்டைப் போலவே இங்கும் புத்தாண்டு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன.
பென்னும் தீவில் ஒரு பாம்பு கோவில் உள்ளது. மேலும் தைப்பூசம் என்ற திருவிழா இந்த நாட்டில் மிகவும் பிரபலமானது. அங்குள்ள தமிழ் மக்கள் இந்த விழாவை ஆடம்பரமாக கொண்டாடுகிறார்கள். உலகின் மிகப்பெரிய முருகன் திருவிழா என்று இது அழைக்கப்படுகிறது. நூறு முதல் நூற்று ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் மொழி, கலாச்சாரம், கோவில் சடங்குகள் அனைத்தையும் தமிழர்கள் காப்பாற்றி வருகின்றனர். இந்த நாட்டில் மிகப்பெரிய குகை அமைந்துள்ளது. அதன் பெயர் ராவுன் சராவாக். இந்த நாடு அதன் இயற்கை அழகுக்கு பிரபலமானது. இங்கு பாலூட்டிகள், நூற்று நாற்பது வகையான பாம்புகள், அறுநூறு வகையான பறவைகள் மற்றும் நாற்பது வகையான பல்லி இனங்கள் இருக்கிறன. பொதுவாக நாம் ஒரு புதிய பகுதிக்கு செல்லும்போது ஷாப்பிங் செய்கிறோம். ஆனால் பலர் ஷாப்பிங்கிற்காக மட்டுமே மலேசியாவுக்கு செல்கிறார்கள். பெரிய பிராண்டட் பொருட்கள் முதல் மிக குறைந்த விலையில் உள்ளூர் பொருட்கள் வரை ஷாப்பிங்கிற்கு இந்த நாடு ஒரு சொர்க்கம் போன்றது. இந்த நாட்டில் உள்ள நெடுஞ்சாலைகளின் நீளம் நமது பூமியின் சுற்றளவை விட நீளமானது. நாட்டில் கட்டாயம் பார்க்க வேண்டிய சுற்றுலா தலங்கள் யாவை? நாட்டில் முதலிடத்தில் உள்ள கோலாலம்பூர் மலேசியாவின் தலைநகரம். கோலாலம்பூரில் சுவையான உணவு, வானளாவி கட்டிடங்கள், ஷாப்பிங் மால்கள் மற்றும் சந்தை நீங்கள் சிறந்த இரவு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். மேலும் பட்டுக்குகைகளில் ஹாட்ராவில் நமது இந்து கடவுளான முருகனின் சிலை உள்ளது. இது மிகவும் பிரபலமானது. இங்குள்ள பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்களும் மிகவும் பிரபலமானவை. அவை நானூற்று ஐம்பத்தி இரண்டு மீட்டர் உயரமும் எண்பத்தெட்டு தளங்களையும் கொண்டுள்ளன. இது உலகின் மிக உயர்ந்த இரட்டை கோபுரங்களாக அமைவதில் நான்காவது இடம் பெற்றுள்ளது. இந்த இரட்டை கோபுரங்கள் எண்பத்தி ஆறாவது தளத்திலிருந்து கோலாலம்பூரின் முன்னூற்று அறுபது டிகிரி காட்சியை வழங்குகிறது. அது மிகவும் அற்புதமாக இருக்கும். இரண்டு கோபுரங்களுக்கும் இடையில் நாற்பத்து ஒன்றாவது மற்றும் நாற்பத்தி இரண்டாவது தளங்களை இணைக்கும் ஒரு வான்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயணிகள் ஒரு கோபுரத்திலிருந்து மற்றொரு கோபுரத்திற்கு செல்லலாம். இதன் கட்டுமான பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் நிறைவடைந்தன. இப்போது உலகின் மிக உயர்ந்த ஸ்கைஸ்கிராப்பரை பற்றி அறிந்து கொள்வோம். அனைவருக்கும் தெரியும், புர்ஜ் கலீஃபா முதலிடத்தில் உள்ளது. ஆனால் இரண்டாவது இடத்தில் மெரிடிகா ஒன் ஒன் எயிட் உள்ளது. இது அறுநூற்று நாற்பத்தி நான்கு மீட்டர் உயரத்தில் இரண்டாயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று அடி உயரத்துடன் நூற்று பதினெட்டு தளங்களை கொண்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் வடிவமைப்பு ஒரு வாள் வடிவத்தில் உள்ளது. இருபத்தி நான்கு லட்சம் சதுர அடி பரப்பளவில் பரந்து விரிந்த இந்த மாளிகை ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டுள்ளது. இதைத் தவிர நூறுக்கணக்கான நிறுவனங்கள் இங்கு தங்கள் அலுவலகங்களை நடத்துகின்றன. இந்த அற்புதமான உற்பத்தி இரவு நேரமாகும். இரண்டாவது பினங்கு மலைகள். இந்த மலைகள் புக்கிட் பெண்டேரா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த மலைவாசஸ்தலம் இதன் நூறாவது பினங்கு பாம்பு கோவில் கடல் மட்டத்திலிருந்து மூன்றாவது கேமரன் மலைப்பகுதியுடன் மிகவும் கண்ணக்கவர்ந்த காட்சியளிக்கிறது. இந்த பகுதி ஐநூறு மீட்டர் மட்டுமே கொண்டது. இதை பார்க்க இரண்டு கண்கள் போதாது. இந்த பகுதி அதன் காப்பிக்கு உலகளாவில் பிரபலமானது. நான்காவது கினாபாலு மலை. தெற்காசியாவின் மிக உயர்ந்த சிகரம் கினாபாலு மலை. இதன் உயரம் தோராயமாக நான்காயிரத்தி தொன்னூறு மீட்டர்.
கினாபாலு உலகின் பிரபலமான ஏறும் இடங்களில் ஒன்று. ஏறும்போது பல வகையான பறவைகளை காணலாம். மற்றொரு விஷயம் என்னவென்றால், இந்த சிகரம் ஏறுவதற்கு முன் சுற்றுலா பயணிகளின் சுகாதார பரிசோதனை செய்யப்படுகிறது. அவர்களின் உடல்நிலை சரியில்லை என்றால் இந்த சிகரம் ஏறுவதற்கு அனுமதி இல்லை. நான்காவது மலாவாஸ். இந்த நாட்டின் சுற்றுலா தலங்களில் மலாவாசும் ஒன்று. இங்குள்ள பசுமையான காடுகள், நீலக்கடல் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. இது தவிர இங்கே பதினைந்தாம் நூற்றாண்டின் துறைமுகம் உள்ளது. இது ஆசியாவின் மிகப்பெரிய கடல் துறைமுகங்களில் ஒன்றாகும். இந்த பகுதி யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக சேர்க்கப்பட்டுள்ளது. பதினெட்டாம் மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் இந்த நாடு பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் இந்த நாடு சுதந்திரம் பெற்றது. இதுவரை நாம் பேசிய அத்தனை வளர்ச்சியும் கடந்த முப்பது ஆண்டுகளுக்குள் நிகழ்ந்துள்ளது. இந்த நேரத்தில் மலேசியாவில் ரியல் எஸ்டேட் நிறைய வளர்ச்சியடைந்தது. இந்த நாட்டில் எண்ணெய் இருப்புகள் அதிகமாக உள்ளன. இவற்றை வெளியே எடுத்து உலகின் பிற நாடுகளுக்கு வழங்குவதால் மலேசியாவின் பொருளாதார அமைப்பு வளர்ச்சியடையும். இது தவிர மலேசியாவில் மின்னணு பொருட்களின் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி அவர்களின் பொருளாதார அமைப்பை அதிகரிக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை பண்ணை எண்ணெய் பயிர் மிகவும் பருடு இந்த நாட்டில் பயிரிடப்படுகிறது. இந்த பயிரிலிருந்து மற்ற நாடுகளுக்கு பண்ணை எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்படுவதால் மலேசியா உலகின் மிகப்பெரிய பண்ணை எண்ணெய் ஏற்றுமதியாளராக மாறியுள்ளது. ரப்பர், பண்ணை எண்ணெய், ஹோட்டல், தங்க வியாபாரம், பல துறைகளில் தமிழர்கள் முக்கிய தொழிலதிபர்கள். இந்த நாட்டின் இளைஞர்கள் வேலைகளை விட வியாபாரம் செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். இந்த நாட்டில் சுமார் எழுபத்து ஐந்து சதவீதம் மக்கள் வியாபாரம் செய்கிறார்கள். முன்னர் குறிப்பிட்டபடி இந்த நாட்டிற்கு வருதலுக்கு இந்தியர்களுக்கு விசா தேவையில்லை. மலேசிய டிஜிட்டல் அறிவு கார்டு எம்டிஏசி பேதும் நீங்கள் வருவதற்கு மூன்று நாட்களுக்குள் ஆன்லைனில் முடிக்கப்பட வேண்டும். எனவே உங்களில் யாராவது மலேசியா செல்ல விரும்பினால் விரைவில் செல்லுங்கள். எப்படி இருந்தாலும் இங்கு செலவு குறைவு. எனவே வீடியோவில் குறிப்பிடப்பட்ட பகுதிகளை அனுபவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மலேசியாவை பற்றி வேறு ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தெரிந்தால் கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பார்த்ததற்கு நன்றி.